Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் தமிழில் இருக்க முதல் இயலில் ரெண்டு செயல் தான் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 6த்துலேருந்து 12th standard வரையும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து இயல் வைஸாக நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக தனித்தனியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம புக் கட்டிங்ஸ் வந்து கொடுத்து அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணி வந்து படிக்க போகிறோம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரீகால் பண்ணிக்கலாம், படிக்காதவங்க படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இனி வரும் நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து இந்த பேட்டர்னில் தான் இருக்க போகுது. இதில் தமிழ், ஜிகே அண்ட் மேக்ஸ் வந்து மூணுமே வந்து கம்பைண்டாக தான் வந்து கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முதல் இயல்ல இன்பத்தமிழும் தமிழ் கும்மியும், இந்த ரெண்டு செயலில் இருக்க நம்ம கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் இன்பத்தமிழ் அப்படின்றது மனப்பாட செயல். ஒரு செயலில் இருக்க ஒவ்வொரு வரியுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரி கொடுத்த ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு கேட்குறாங்க இல்லையா? ஸோ அப்போ எல்லா செயலில் படிக்கலை அப்படின்னாலும் மனப்பாட செயல்லையாவது வந்து லைன் பை லைன் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து கேட்கும்போது அதில் ஒரு மார்க் வந்து ஒரு கொஷின் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டுற முடியும். மனப்பாட செயலையாவது படிச்சுக்கோங்க. ஆனால் எல்லா செயல் படிக்கிறதுமே வந்து முக்கியம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி முதல் செயல் பார்க்கலாம், இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து மொழியை வந்து கண்ணே மணியே என குழந்தையை கொஞ்சுவது போல கொஞ்சிருக்காரு. அதாவது தமிழ் மொழியை வந்து கண்ணே மணியே என்று கொஞ்சுபவர், குழந்தையை போல் கொஞ்சுபவர் வந்து பாரதிதாசன். இப்போ பாடல் வரி பார்க்கலாம். பாடல் வரி நம்ம பார்க்கும்போது எப்படி பாடல் வரி கேட்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு லைன், அதாவது ஒரு செயலோட முதல் ரெண்டு லைன் கொடுத்து கேட்கலாம், அல்லது முதல் ஒரு லைன் கொடுத்து கேட்கலாம், இல்லை கடைசி ஒரு லைன் கொடுத்து கேட்கலாம், கடைசி ரெண்டு லைன், இடையில எந்த லைன் வேணாலும் கொடுத்து நம்மளுக்கு வந்து ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம், சரிங்களா? ஸோ வரி வந்து ரொம்ப முக்கியம் செய்யுள்ள. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர். இந்த இடத்துல தமிழை வந்து அமுதோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. யாருன்னா பாரதிதாசன். ரெண்டாவது லைனு, தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழை நிலவோடு ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காரு. நிலவுனா நீர் வருது இந்த இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இந்த இடத்துல தமிழை வந்து மனத்தோடு வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு, சரிங்களா? தமிழை வந்து அமுதோடும் நிலவோடும் மனத்தோடும் ஒப்பிட்டு கூறியவர் வந்து பாரதிதாசன்.
தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழெங்கள் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். சரிங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு லைனும் படிக்கும்போதே அந்த உங்களுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே மெமரி ஆயிரும். இந்த லைனை திருப்பி ஒரு தடவை நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கே வந்து மெமரி ஆயிரும். சரிங்களா? ஸோ இதில் தமிழை அமுதோடும் நிலவோடும் மனத்தோடும் வந்து ஒப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இளமைக்கு பால், உயர்வுக்கு வான், அறிவுக்கு தோல், விளைவுக்கு நீர், வைரத்தின் வாள், அதே மாதிரி அசதிக்கு சுடர் தந்த தேன் என்றெல்லாம் தமிழை புகழ்ந்தவர் வந்து பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். இதில் ஒரு பொருத்துக கூட வரும். அடுத்து அந்த பொருத்துக இருக்குது, புக் பேக் கொஸ்டினில் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. இது எப்படி ஒரு குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உருவம் இருந்தால் தான் நிரூபிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா வளர்ச்சி. வளர்ச்சி இருந்தால் கண்டிப்பாக அதற்கான விளைவு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். சமூகம்னா நமக்கு தெரியும், மக்கள் குழுவை தான் சமூகம் அப்படின்னு சொல்லுவோம். அசதினா தெரியும், சோர்வு. சோர்வுனா அசதி, அசதினா சோர்வு, நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற வார்த்தைகள். சரிங்களா? இதுதான் இந்த செயலில் இருக்க சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் வந்து கேட்பாங்க. அடுத்தது பாடலின் பொருள். நான் முன்னாடி அந்த வரி சொல்லும் போதே சொன்னேன்ல, தமிழை வந்து அமுதோடும் நிலவோடும் மனத்தோடும் வந்து ஒப்புமைப்படுத்தியிருக்காரு. யாருன்னா பாரதிதாசன். சரிங்களா? ஸோ அடுத்தது இது பொறுத்துக வரும், நம்ம புக் பேக்கில் வந்து படிச்சுக்கலாம். நூல்வெளி பார்க்கலாம். இந்த செயலினுடைய ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். செய்யுள் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ். சரிங்களா? இன்பத்தமிழ் நூலின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். இன்பம் அப்படின்னாலே இனிமை, அமுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முதல் வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதிதாசன் போட்டுக்கலாம். பாரதிதாசனினுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூல்வெளி வந்து எல்லா ஆசிரியருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஆசிரியர் குறிப்பில். ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும் அடுத்தடுத்த கிளாஸ் வந்து நம்ம போகும்போது படிக்கும்போது. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே சேர்க்க தான் போகிறீங்க, மாற போகிறது கிடையாது. பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம் தான். இது நீங்கள் 12ஆம் கிளாஸில் படித்தாலும் அவர் பேர் சுப்புரத்தினம் அப்படின்னு தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக இருக்கிறத வந்து நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கும்போது ரீகால் பண்ண மாதிரி இருக்கும்.
பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவருடைய கவிதைகளில் பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக வச்சு பாடியிருப்பார். இந்த ஒரு ஹிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ பாரதிதாசனினுடைய பாடல் வரியில எது மெயினாக இருக்கும்னா இவர் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கருத்துக்கள், கருத்து தான் வந்து பாடுபொருளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். பெண்கள் வந்து கல்வி கற்றனால தான் அவங்க மறுமணம் வந்து பொதுவானது அப்படின்னு பகுத்தறிவுடையதாக இருக்காங்க. பெண்கள் கல்வி கற்றனால தான் மறுமணம் என்பது பொதுவானது என்ற பகுத்தறிவு அவங்களுக்கு வந்திருக்கு. புரியுதுங்களா? அப்போ பெண்கள் கல்வினா பெண் கல்வி, மறுமணம்னா கைம்பெண் மறுமணம், பொதுவான அப்படின்னா பொது உடைமை, பகுத்தறிவுனா பகுத்தறிவு தான். ஸோ இந்த அஞ்சையுமே பாடுபொருளாக கொண்டு யாருடைய பாடல்கள் வந்து இருக்கும்னா பாரதிதாசனினுடைய பாடல்கள். மறுபடியும் சொல்கிறேன், பெண்கள் கல்வி கற்றனால தான் மறுமணம் பற்றின பொதுவான பகுத்தறிவு அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இவர் வந்து புரட்சி கவி என போற்றப்படுறாரு, பாவேந்தர் என போற்றப்படுறாரு. அடிக்கடி நம்ம படிக்கிறதா புரட்சி கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? அவ்வளோதான் அதில் இருக்கிறது. பாரதிதாசனினுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் அவர் பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிருப்பார். இவர் வந்து எதையெல்லாம் பாடுபொருளாக வச்சு பாடியிருப்பாருன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. சரிங்களா? இதை வச்சு தான் பாடுபொருள் வந்து இவருடைய செயலில் பாடல் வரிகள் வந்து இருக்கும். அடுத்து இவர் புரட்சி கவி என அழைக்கப்படுறாரு, பாவேந்தர் எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். இதுக்குரிய ஆன்சர் வந்து சமூகம். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் வந்து அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். ஆன்சர் அசதி. நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து தமிழெங்கள். அமுது பிளஸ் என்று என்ற சொல்லை பிரிக்கும் போது வருவது வந்து அமுது பிளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து செம்மை பிளஸ் பயிர். அடுத்தது பொறுத்துக. இந்த பொறுத்துக வந்து நம்ம செயல் வரியில படித்தது. விளைவுக்கு என்னன்னா நீர், விளைவுக்கு வந்து நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு வந்து பால், புலவருக்கு வந்து வேல். சரிங்களா? ஸோ விளைவுக்கு நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு வந்து பால், புலவருக்கு வந்து வேல். இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, விளைவு அப்படின்னா இப்போ நீரை வந்து விலை கொடுத்து வாங்குகிறோம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஈஸியாக எல்லாத்துக்குமே தெரியும். சப்போஸ் புதுசாக படிக்கிறவங்களுக்கு மனப்பாடம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, அதனால சொல்கிறேன். நீர் வந்து விலை கொடுத்து வாங்குகிறோம். அப்போ விளைவுக்குன்னா நீர். சரிங்களா? அறிவுக்கு வந்து தோல் அப்படின்றது ஒருத்தவங்களை தோள் தட்டி நம்ம பாராட்டினாதான் அவங்க அறிவு வந்து வளரும். ஞாபகம் வச்சுக்கலாம். அறிவுக்கு வந்து தோல். இளமைக்கு வந்து பால். இது எப்படின்னா பால் குடித்தா வந்து இளமையாக இருக்கலாம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புலவருக்கு வேல் அப்படின்னா புலவர் கையில் எப்பயுமே வேல் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து ஆன்சர் மேட்ச் பண்ணிடலாம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு செய்யுள்ள இருக்குது, புக் பேக்கில் இருக்குது. ஆனால் நிறையா கொஷின்ஸில் வந்து இந்த பொறுத்துக்கு வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து முக்கியம், படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சில எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பேர், நேர் கொடுத்துருக்காங்க. அது வேறு என்னென்னா கொடு, ஓடு, இந்த மாதிரி லாஸ்ட்டு ஒரு அந்த சவுண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதா வந்து நம்ம இயைபு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு செயல் வந்து பார்த்துட்டோம். இப்போ தரவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் பார்க்கணுன்னா வீடியோ வந்து நீங்கள் முன்னாடி போய் வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ரெண்டாவது செயல் வந்து தமிழ் கும்மி. தமிழ் கும்மியினுடைய ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ கும்மி அடிப்பாங்கன்னா பெரிய ரவுண்டாக போட்டு தான் கும்மி அடிப்பாங்க. அப்போ பெரிய நாளே பெருஞ்சித்திரனார் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் இருக்க வரிகள் பார்த்தீங்கன்னா அந்த கும்மி அந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒவ்வொரு லைனுமே இந்த கும்மின்றது லைன் வந்து சேர்ந்து வந்துடும். அப்படின்னும் போது நம்ம ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஆசிரியர் வந்து பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஸோ அடுத்தது நூல்வெளி பார்க்கலாம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து மாணிக்கம். சரிங்களா? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். மாணிக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரேரான விஷயம். அப்போ பெருஞ்சித்திரனார் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் வந்து அழைக்கப்படுறாரு. பெருஞ்சித்திரனார் அப்படின்னாலே நம்மளுக்கு அவருக்கு முன்னாடி இருக்க அடைமொழி வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பாவேந்தர் பாரதிதாசன் அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரிய முதலான நூல்களை வந்து இவர் இயற்றியிருக்காரு. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் என்னென்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கொய்யாக்கனி வந்து நூறு நூறா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. கொய்யாக்கனி நூறு நூறா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. சரிங்களா? ஈஸியாக அவருடைய நூல்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்தது இவருடைய இதழ்கள் என்னென்னா தென் மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள். சரிங்களா? ஸோ இப்போ சிட்டு அப்படின்னா சிட்டுக்குருவி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தென் தமிழை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ தென் தமிழ் அப்படின்னா தென்மொழி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது மாதிரி நிலத்தில் தான் சிட்டு இருக்கும், ரேராக இருக்குது. ஸோ அதனால் நிலத்தில் சிட்டு இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை வந்து இவர் நடத்தியிருக்காரு. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதிகமாக கேட்குற கொஷின். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் வந்து பெருஞ்சித்திரனார். இப்போ பெருஞ்சித்திரனார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் ரிலேட்டடாக வர எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து பெரிய, அதிகமான இந்த மாதிரி தான் நம்ம ஷார்ட்கட் வச்சு நம்ம படிக்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தமிழை வந்து ஒரு தமிழ் வந்து ஒரு தனியாக நிற்கிது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்போ பெருஞ்சித்திரனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இவருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு என சிறப்பு பெயரால் வந்து அழைக்கப்படுறாரு. இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இவர் நடத்திய இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டு. தமிழ் நிலத்துல தான் சிட்டுக்குருவி இருக்குது. சரிங்களா? ஸோ தென், நம்ம தமிழ் வந்து தெற்க தான் இருக்குது இந்தியா மேப்பில். ஸோ தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை வந்து நடத்தியிருக்காரு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் வந்து பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஸோ அடுத்தது உபா கொஸ்டின் பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். ஆன்சர் வந்து மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா உலகம், மேதினியுடைய பொருள் வந்து உலகம். சரிங்களா? ஸோ தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து பாட்டிருக்கும். 8 பிளஸ் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எது? ஆன்சர் 8 திசை இத்து வரும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு செய்யுள் 6th first டேர்மில் ரெண்டு செய்யுள் வந்து நம்ம பார்த்தோம். இந்த பாக்ஸ் பாருங்கள், இதில் வந்து வாணிதாசன் இதே மாதிரி முன்னாடி செய்யுள் ஒரு பாக்ஸ் இருக்கும், நான் சொல்கிறேன். இந்த லைன் பாருங்கள். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி.
இந்த வரியை பாடியவர் யாருன்னா வாணிதாசன். இதில் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா வானத்தை சொல்லியிருப்பாங்க, காற்றை சொல்லியிருப்பாங்க, மழை, நீர், சிறப்புலை அந்த மலை சொல்லியிருப்பாங்க, காடுகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னா வாணிதாசன். இதே மாதிரி முன்னாடி செயல்லையும் ஒரு பாக்ஸ் வந்து இருந்தது. இதான் தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஆசிரியர் வந்து காசி ஆனந்தன். சரிங்களா? ஸோ ரைமிங்காக வருது பாருங்க லாஸ்ட்டு. உனக்கும் எனக்கும் கசக்கும் புளிக்கும் இனிக்கும் இனிக்கும். ஸோ இந்த மாதிரி வரினா காசி ஆனந்தன் அப்படின்னு எழுதிருங்க. அதே மாதிரி தாய் பிள்ளை ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் எடுத்துக்கோங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் கொடுத்த ஆசிரியர் யாருன்னா காசி ஆனந்தன். தாயும் பிள்ளையும் காசியில் ஆனந்தமாக இருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் பார்க்கலாம். ஆழிப்பெருக்குனா கடல் கோள், ஆழினா கடல் நம்ம சொல்லுவோம். ஸோ பெருக்குனா கோள், ஆழிப்பெருக்கு. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, மேதினா உலகம், உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. அவ்வளோதான், நம்ம எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம அடுத்து இந்த முதல் இயலில் இருக்க உரைநடை பகுதி வந்து பார்க்கலாம். ஸோ அது கொஞ்சம் பெரிய லெசனாக இருக்குது, அதனால நம்ம அதை மட்டும் தனியாக கொடுக்கலாம் அப்படின்னா செயல் வந்து முன்னாடியே கொடுத்துட்டேன். ஸோ இந்த டைப் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம சேனல்லேருந்து வீடியோஸ் வரப்போது. ஜிகேலையும் வந்து நம்ம இந்த மாதிரி பட்டர்ன் தான் வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம், தேவையான அளவுக்கு எல்லாமே வந்து கொடுத்துட்டோம். எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள், படிங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.